அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதனுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கும் வழிபாடுகளை மூன்று முறைகளிலே பிரிப்பார்கள். ஒன்று, எல்லாம் வல்ல பரம்பொருளாயிருந்து நம்மையெல்லாம் படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளக்கூடிய ஐந்தொழில்களையும் செய்யும் இறைவனை வழிபடுதல் நமக்கு முழுமுதற் கடமையாகச் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அடுத்து இந்த உலகில் நாம் வாழும் காலத்தில் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஏனைய தேவதைகளையும் நித்தமும் நாம் வழிபட வேண்டுமாம். உதாரணத்திற்கு சூரியன், சந்திரன், அஷ்டதிக்கு பாலகர்கள், ஒன்பது கோள்கள், நவக்கிரகங்களாக அறியப்படும் ஒன்பது கோள்கள், இவைகளெல்லாம் நமக்கு இந்த உலகில் வாழும் காலத்தில் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். அதே விதத்தில்தான் நதி தேவதைகளையும் திதி தேவதைகளையெல்லாம் நாம் நம்முடைய பயன்பாட்டிற்கு, வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்துவதற்கு உதவக்கூடிய நிலையில் அவர்களையெல்லாம் வணங்கி வருகிறோம். பாரத பண்பாட்டிலே இதையும் அடுத்து மரம், செடி, கொடிகள், மிருகங்கள், பறவைகளையெல்லாம் கூட நம்முடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இறைவன் வழங்கியவைகளாக பார்த்து அவைகளையும் அந்தந்த விசேஷ காலங்களிலே வழிபட்டு நன்றி தெரிவித்து வருகிறோம். இப்படி இறைவனுக்கு அடுத்த நிலையிலே இதர தேவதைகளாக இருக்கக்கூடிய இவர்கள் எல்லோரையும் வழிபடுவதும் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நாள்தோறும் இவர்களை நினைப்பதும் விசேஷ காலங்களிலே சிறப்பாக வழிபடுவதையும் நாம் பல்வேறு பண்டிகைகள் மூலமாக செய்து வருகிறோம். இது இரண்டாவது வழிபாட்டு கடமை. மூன்றாவதும் நிறைவை தருவதுமான வழிபாடுதான் நம்மை இந்த நிலையிலே ஆக்குவித்த நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய நீத்தார் வழிபாட்டு மரபு. அதனால்தான் இந்த மரபை வழிபாட்டு மரபுகளில் மூன்றாவதாக நிறைவாக வைத்து கொண்டாடி வருகிறோம். நம்மை இந்த உலகத்திற்கு ஆக்கி அளித்த தாய் தந்தையர், அவர்களை வழங்கிய அவர்தம் தாய் தந்தையர், அவர்களுக்கு முன்னோர், அவர்களுக்கு முன்னோர் என்று இந்த வம்ச விருட்சமானது வளர்ந்து கொண்டே செல்லும் நிலையில் அது எத்தனை எத்தனை தலைமுறைகளை என்னென்ன நிலையிலே எப்படி கடந்து வந்ததோ தெரியாது. யார் யார் செய்த பூர்வ புண்ணியங்கள் நம்மை நன்னெறிப்படுத்தி இருக்கிறதோ, யார் யார் செய்த பாவத்திலே ஒரு பங்கு நம்மை வந்தடைந்திருக்கிறதோ, இவற்றையெல்லாம் நினைவில் கொண்டு நாம் அடைந்திருக்கக்கூடிய கதிக்கு அவர்கள் வித்திட்டிருக்கிறார்கள், நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நன்றி தெரிவிக்கும் விதமாக அவர்களை நினைத்து போற்றும் மரபுதான் நீத்தார் வழிபாடாக கருதப்படுகிறது.
நதிக்கரை நாகரீகங்களில் பாரத தேசத்தின் நதிக்கரை நாகரீகமாக விளங்கும் சிந்து சரஸ்வதி நாகரீக காலத்திற்கும் ஒப்பாக அதற்கும் முந்தையதாக இருக்கக்கூடிய மற்றைய நாடுகளில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்களிலும் நீத்தாரை நினைவு கூர்ந்து வழிபடும் மரபு பிரபலமாக இருந்து வந்ததை பார்க்கிறோம். நம்மையும் ஒரு பொருளாய் ஆக்கி வைத்தவர்கள் என்ற நிலையில் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நீத்தார் வழிபாட்டு மரபுகள் எல்லா கலாச்சாரங்களிலும் இருந்து வருகின்றன. அந்த விதத்தில் நம்முடைய பண்பாட்டிலும் கூட மாதந்தோறும் வரக்கூடிய விசேஷமான சில திதிகள், குறிப்பாக அமாவாசை திதியிலே நீத்தாரை நினைந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்தல் என்பதை முக்கிய நிகழ்வாக இன்றும் கூட பலரும் கடைபிடித்து வரப்பார்க்கிறோம். அதேபோல் அவர்கள் இறந்துவிட்டு போன ஆண்டுக்கு ஒருமுறை வரக்கூடிய அந்த மாதத்தில் அந்த திதி, அதையும் அவர்கள் நினைவை போற்றும் தினமாக அதற்கு உரித்தான முறையிலே வழிபாடுகளை செய்கிறோம். இதேபோல் அவர்களுக்கு என்று எள்ளும் தண்ணீரும் சேர்க்கக்கூடிய நினைவு நாட்களாக மாதந்தோறும் வரும் மாதத்தின் முதல் நாள், அதேபோல் விசேஷ காலங்களாக வரக்கூடிய சங்கராந்தி முதலிய பண்டிகை தினங்கள், வருடப்பிறப்பு, கிரகண காலங்கள் ஆகியவற்றிலே இவர்களுடைய நினைவை போற்றி அவர்களுக்காக வேண்டி சில கடன்களை நாம் செய்து வருகிறோம். அந்த விதத்தில் ஆண்டுதோறும் இந்த தினங்களையெல்லாம் விதிப்படி அனுஷ்டித்தாலும் மிகவும் முக்கியமாக நீத்தார் வழிபாட்டிற்கென்றே வைக்கப்பட்டிருக்கும் ஒரு சிறப்பு வாரங்களாக மகாளய பக்ஷம் என்று ஒரு குறிப்பிட்ட பக்ஷ காலத்தை ஒதுக்கி அந்த பதினைந்து தினங்களும் தினந்தோறும் நீத்தாரை நினைவு கொள்ளுதல் என்பதை நமக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறார்கள். பக்ஷம் என்று சொல்லப்படுவது பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கணக்கைதான். நம்முடைய பாரம்பரியமான நாட்காட்டியிலே சந்திரன் தோன்றியும் மறைந்துமாய் செயலாற்றக்கூடிய அந்த பதினைந்து நாட்களுக்கு, அதாவது அமாவாசை அன்று தொடங்கினால் அது வளர்பிறை சந்திரனாக ஒவ்வொரு நாளும் சந்திரன் நம் கண்ணுக்கு புலப்படும் அளவு அதிகரித்து கொண்டே போய் வளர்ந்து கொண்டே போய் சரியாக பதினான்காவது நாள் நமக்கு பூர்ண சந்திரனாக காட்சி தருகிறார். அதை பௌர்ணமி தினமாக நாம் கொண்டாடுகிறோம். இப்படி அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரையிலுமாய் ஒரு பதினைந்து நாட்கள் பௌர்ணமியிலிருந்து தொடங்கி மறைந்து கொண்டே போய் தேய்பிறை என்று சொல்லி அந்த பிறை கணக்கு சரியாக அடுத்த இரண்டு வாரங்கள் பதினான்கு நாட்கள் நடந்து முடிந்து மறுபடியும் அமாவாசை என்ற இந்த சூழலில்தான் ஒரு பதினைந்து நாட்கள் வளர்பிறையிலாவது தேய்பிறையிலாவது இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களைத்தான் பக்ஷம் என்ற சொல்லால் அழைக்கிறோம். அந்த பக்ஷ கணக்கிலே ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை அடுத்து வரும் ஒரு பதினைந்து நாட்களுக்கு இந்த வழிபாட்டு மரபு, அது ஆவணி புரட்டாசி இரண்டிலுமே வரக்கூடியதுதான்.
பாத்ரபத மாசம் என்று வடமொழியிலே அழைப்பார்கள் இந்த மாசத்தை. நம்முடைய காலக்கணக்கில் அமாவாசை தொடங்கக்கூடிய ஒரு நாள் கணக்கு, அதை ஒட்டி ஒரு காலக்கணக்கு, அதேபோல் பௌர்ணமியை முதல் தினமாக கொண்டு கணக்கிடப்படும் ஒருவித காலக்கணக்கு என்றிப்படி பல்வேறு நாட்காட்டி வழக்கங்கள் இருப்பதால் ஆவணி புரட்டாசி இதற்கு இடையே வரக்கூடிய அளவில் வரும் ஒரு பட்சத்தை அமாவாசைக்கு முன்பாக இருக்கக்கூடிய பதினைந்து தினங்களை, அதாவது பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய பதினைந்து தினங்களை இந்த வழிபாட்டிற்கு என்றே நாம் ஒதுக்கி வைத்து அந்த பதினைந்து நாட்களும் நீத்தார் கடன் செலுத்துவதை முதன்மைப்படுத்தி வழிபாடு செய்து வருகிறோம். நீத்தார் தம் பெருமை கூறி அவர்களினுடைய சிறப்புகளையெல்லாம் நினைத்து பார்த்து அவர்களால் நாம் அடைந்திருக்கக்கூடிய மேன்மையை கருத்தில் கொண்டுதான் இந்த தினத்தை நாம் ஒரு கொண்டாட்டத்திற்கான தினமாய், கொண்டாட்டம் என்று சொன்னால் அது மகிழ்ச்சிக்கான தினம் என்ற அர்த்தத்தில் இல்லை, இந்த கொண்டாட்டம் என்பது அவர்கள் பெருமையை நாம் நினைவு கூர்வதாக அமையும் கொண்டாட்டம். அதை ஏன் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் பதினைந்து நாட்களில் செய்கிறோம்? காரணம், நீத்தார் என்று அழைக்கப்படும் இந்த உயிர்களெல்லாம் மேலே போய் மேகக்கூட்டத்தின் அருகிலே தான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார்களாம். அந்த ஆன்மாவானது மழைக்காலத்திலே மேலே இருந்து மழை மேகங்களிலிருந்து சிந்தக்கூடிய தண்ணீரின் வழியே பூமியை வந்து அடைகின்றனவாம். அதனால் இந்த பதினைந்து நாட்கள் அவர்கள் நம்மை நோக்கி படிப்படியாய் இறங்கி வரக்கூடிய காலமாக ஒரு கணக்கில் கொண்டு இந்த பதினைந்து நாட்களும் தினந்தோறும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களையெல்லாம், தர்ப்பணம் செய்வது முதலிய கடன்களையெல்லாம் தவறாது கடைபிடித்து அந்த தர்ப்பணம் என்ற காரியத்திலே ஈடுபடுபவர்கள் கொண்டிருக்க வேண்டிய சுத்த நிலைகளையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஆச்சாரங்களையும் ஒழுக்கங்களையும் தடைபடாது கடைபிடித்து அந்த பதினைந்து நாட்களும் காலை எழுந்து காலை கடன்களை முடித்து குளித்து திருநீறு தரித்து இந்த செயல்களை முதலில் முடித்துக்கொண்டு அதன் பிறகுதான் வீட்டிலே நாம் தினந்தோறும் செய்யும் இறை வழிபாட்டில் கூட ஈடுபட வேண்டும் என்று இந்த வழிமுறைகளை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி புரட்டாசி மாத அமாவாசைக்கு முன்பு வரையிலுமாயிருக்கும் பதினைந்து நாட்களை தேர்ந்தெடுத்து மழைக்காலமாகிற அந்த சூழலில்தான் நீத்தார்கள் கீழ்நோக்கி இறங்கி வந்து நம்மை சந்திக்க வருகிறார்கள் என்றும், அப்படி வருபவர்களுக்கு அடுத்தடுத்த நிலைகளிலே அவர்களினுடைய அடுத்த பிறவி முதலியவற்றிலும் எந்த குறையும் இல்லாமல் அவர்கள் நமக்கு செய்தது போலே அவர்களுக்கு நாம் கடனாய் செய்யும் விதமாய் அவர்களுக்கு நல்ல நிலையிலே ஒரு பிறவி வாய்க்க வேண்டும். வாய்த்த பிறவியிலே அவர்களுக்கு அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய அன்னம், ஆடை முதலியவைகளெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் கிடைக்க வேண்டும். அந்த பிறவியிலேயும் அவர்கள் இறை சிந்தனையோடு கூடியிருக்க வேண்டும் என்பனவற்றை கணக்கில் கொண்டு நம்முடைய பெற்றோர் நாம் சிறு குழந்தையாக இருந்தபோது எப்படி பார்த்து பார்த்து நம்முடைய தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்தார்களோ அதற்கு கடன்பட்ட நாம் அடுத்த பிறவியில் அவர்களுக்கான தேவைகளெல்லாம் இறைவா உன்னை வேண்டி தான தர்மங்களின் மூலமாய் நான் அவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று நம்புகிறேன். அதை அந்த அளவிலே அவர்கள் எங்கே எத்தன்மையராய் பிறந்திருந்தாலும் அங்கே அவர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் முதலியவற்றிற்கு குறைவில்லாமல் வழங்கி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் விதமாக உணவு பதார்த்தங்கள், பட்சணங்கள், உடை முதலியவற்றை தகுதியானவருக்கு தானமாக வழங்கி இந்த பதினைந்து நாட்களும் அவர்களுடைய நினைவை நாம் போற்றுகிறோம். இந்த கணக்குத்தான் ஒவ்வொரு பிறவியிலும் நாம் பெற்றோருக்கும் அவர்களை பெற்றோருக்கும் இன்னும் அதற்கு முந்தைய தலைமுறையினருக்கும் பட்ட கடனை நிவர்த்தி செய்யும் விதமாக அமைந்திருக்கக்கூடியது. வினை வசத்தால் தான் ஒருவன் இன்ன தன்மையிலே இன்ன குலத்தில் இன்ன பெற்றோருக்கு இப்படி ஒரு நிலையில் பிறக்கிறான் என்பது பாரத பண்பாடு. கர்ம வினை கணக்கின்படிதான் பிறவி எடுக்கிறோம். அந்த நிலையில் ஒரு ஜென்மாவில் அந்த தாய் தந்தையரோடு பந்தப்பட்டு போகிறோம். அறவழியிலே நடக்கக்கூடிய நம் பெற்றோர்கள் நமக்கு அடிப்படை தேவைகளையெல்லாம் சிறுவயது முதல் தங்களுக்கு கிடைக்காமல் போனாலும் பிள்ளைக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டு கல்வி, உணவு, உறைவிடம் முதலியவற்றை நமக்கு வழங்குகிறார்கள். வளர்ந்து வந்த நாம் நாம் ஒரு நிலையை அடைந்த பிறகு அவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சுழற்சி முறைக்கு வந்து சேருகிறோம். அதற்கு பிறகும் கூட இவன்தான் பிறக்கவிருக்கிறான் என்பதை அறிவதற்கும் முன்பாக எப்படி கர்ப்பத்திலே நம்மை தாங்கியிருந்த காலத்திலேயே அன்னையும் தந்தையும் நம்மை போஷித்தார்களோ, என் பிள்ளைக்கு எது நன்மையோ அதைத்தான் நான் உண்பேன் என்று கர்ப்பவதியான தாய் தன்னுடைய ஆசைகளையெல்லாம் கூட குறைத்து கொண்டு நம்மை காத்தாளே, அதே போல்தான் அவர்களினுடைய வாழ்க்கை காலம் இந்த உலகிலே முடிந்துபட்டு போனாலும் அடுத்த பிறவியிலே உருவே தெரியாமல் எங்கே என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பது அறியாத நிலையில் கூட கர்ப்பத்தில் என் தன்மையறியாத என்னை காப்பாற்றிய தாய்க்கு பிரத்யுபகாரமாய் அவளுக்கு ஒரு கைமாறாக அடுத்த பிறவியில் அவள் தாய் தந்தையர் எங்கு பிறந்தாலும் அவர்களுக்கு நல்ல நிலையை வழங்க வேண்டும் இறைவா என்று வேண்டி இவற்றையெல்லாம் செய்து வருகிறோம். இந்த பதினைந்து நாட்களும் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய உணவு ஆச்சாரங்களை கடைபிடிப்பதும், கேளிக்கை வேடிக்கை முதலியவற்றிலே மனம் செலுத்தாமல் இறை வழிபாட்டை தினந்தோறும் ஏற்றிச் செய்து வருவதும், புண்ணிய திருத்தலங்களிலே சென்று தரிசனம் செய்வதும், புண்ணிய தீர்த்தங்களிலே சென்று நீராடி வருவதும் இந்த பலன்களையெல்லாம் அதிகப்படுத்தும் என்று நம்புகிறோம். தகுதியானவர்களுக்கு நாம் வழங்கக்கூடிய தானங்கள் அந்தந்த நிலையில் அவர்களுக்கு உதவியாகச் சென்று சேரும். நம்மை பெற்றவர்கள் மூதாதையர்களுக்கெல்லாம் அடுத்த பிறவியில் அவர்களுக்கான உதவியாய் சென்று சேரும் என்று நாம் கருதுகிறோம். அதனால்தான் குடை, கைத்தடி, கண்ணாடி, கைவிளக்கு, காலுக்கு அணிந்து கொள்ளக்கூடிய செருப்பு, படுத்துறங்க பாய், போர்த்தி கொள்ளும் போர்வை முதலியவற்றையெல்லாம் வழங்கி அதை பெற்றுக்கொண்டவர்களிடமிருந்தே நம்மை அவர்களுடைய வார்த்தைகளால் ஆசீர்வதிக்கும்படியாய் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
பசித்தவரை அரவணைத்து வீட்டிற்குள் அழைத்து இலை பரப்பி அவர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் கேட்டு கேட்டு வழங்கி அவர்களை நல்ல விதத்திலே நடத்தும் போது அவர்களினுடைய ஆசீர்வாதத்தால் நம் தாய் தந்தையர் எங்கே பிறந்திருந்தாலும் அவர்களுக்கான உணவு வகைகளெல்லாம் சரியான காலத்தில் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இப்படி இந்த சுழற்சியில்தான் நடுவிலே வரக்கூடிய பரணி நட்சத்திர நாளையும் அஷ்டமி திதியையும் இன்னும் விசேஷம் வாய்ந்ததாக கருதி மகாபரணி, மத்தியாஷ்டமி என்ற பெயர்களால் அழைத்து அன்றைய தினத்திலாவது தவறாமல் இந்த விரதத்தை சரியான முறையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். சில நேரங்களில் இயற்கை நிலைக்கு மாறாக அகால மரணம் முதலியவைகள் நடந்திருந்தாலோ அல்லது இளம் வயதிலேயே நாம் யாரையாவது இழந்திருந்தாலோ அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாகவும் இந்த பதினைந்து நாட்களிலே சாந்தி பரிகாரம் முதலியவற்றை செய்து நாம் அவர்களுக்கு நற்கதி அடுத்த பிறவியிலேனும் வாய்க்க வேண்டும் என்று வேண்டிக் கேட்டுக் கொள்ளுகிறோம். சந்நியாசம் ஏற்று நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள் நினைவாக அவர்களுக்கு நாம் செய்யாமல் விடக்கூடிய அந்த கர்மாக்களை இந்த பதினைந்து நாட்களில் வரும் துவாதசி அன்றையாவது அவர்கள் நினைவை கொண்டாடி நாம் செய்ய வேண்டும் என்பன போன்ற கட்டுப்பாடுகளை நம்முடைய பாரம்பரியத்தில் விதித்திருக்கிறார்கள். முடிந்த வரையிலும் புனித திருத்தலங்களிலும் புண்ணிய தீர்த்தங்களின் கரையிலும் நீத்தாரை நினைத்து அவர்களுக்கென்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து எங்களையும் எங்கள் தலைமுறையினரையும் நீங்களே வழிபடும் தெய்வமாயிருந்து காத்து வளர்த்து வர வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்ளும் போது ஒருவன் தாய் தந்தையர் தனக்கு செய்தவற்றிற்கெல்லாம் என்ன கைமாறு செய்தோம் என்ற மனத்திற்குள்ளே எழக்கூடிய கேள்விக்கு விடை காணும் விதமாக இந்த பதினைந்து நாட்கள் அமைந்திருக்கிறது. நீத்தார் வழிபாடு நமக்கு வரையறை செய்யப்பட்டிருக்கும் மூன்று வகை வழிபாட்டு கடன்களிலே ஒன்றாயிருப்பதால் தவறாது அதை மகாளயபட்சமாகிற பதினைந்து நாட்கள் கொண்ட அந்த காலக்கணக்கிலே செய்து இறைவனுடைய அருளை பெறுவதற்கான வழியை சாத்திரங்கள் வகுத்து கொடுத்திருக்கின்றன. மகாளயபட்சம் மற்றும் அதோடு தொடர்புடைய நீத்தார் வழிபாடு குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.